வேதத்தை எடுத்துக்கொள்வோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம். ஏசாயா 45வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். வாசிங்க.
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க
அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும் படிக்கும்
கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து
அவனை பார்த்து
அவன் வலதுகையை பிடித்து கொண்டு
அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது.
அவனுக்கு சொல்லுகிறதாவது.
கர்த்தர் ஒருவனுடைய கையை பிடித்து அவனோடு பேசுகிறார் என்றால் அவனுக்கு முன்பாக எப்பேற்பட்ட வாசலானாலும் அது திறக்கப்பட போகிறது என்ற அர்த்தம். இந்த மாலை வேளையில பேசும்படி ஆவியானவர் இந்த வார்த்தை தான். இந்த மாதம் நமக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தம் இதுதான், அவனுக்கு முன்பாக. அப்போ ஒரு இண்டிவிஜுவலா ஆண்டவர் இதை சொல்றார். ஒரு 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 தனி நபரை பார்த்து ஒரு தேவ பிள்ளை இப்படிப்பட்ட வசனங்களை வாசிக்கும் போது, ஆண்டவரே இதை நீர் எனக்கென்று சொல்லுகிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் பல விதங்களிலே பேசுகிறதை வேதத்திலே பார்க்க முடியும். ஆண்டவர் வானத்திலிருந்து பேசுகிறார், தம்முடைய சத்தத்தை துணிக்க பண்ணுகிறார், தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுகிறார், சொப்பனங்களில் பேசுகிறார், தரிசனங்களில் பேசுகிறார், வேதத்தை தியானிக்கும் போது பேசுகிறார். யாரை கொண்டாகிலும் நம்ம கிட்ட ஒரு மெசேஜை கன்வே பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னா அதை செஞ்சிருவார். நல்ல தேவன். எனக்கு எப்படி பேசினா புரியும்னு அவருக்கு தெரியும். ஆமென். அப்படி பேசுவார். அதுதான் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே வெகு தூரத்து செய்திய மனுஷர் பேசுகிற விதமாய் நீங்க எனக்கு சொன்னீங்க ஆண்டவரே. இதனால இப்போ எனக்கு என்ன வந்துச்சுன்னா மனதைரியம் வந்துட்டு, எனக்கு நம்பிக்கை வந்துட்டு. ஒரு காரியத்தை நம்ம முழுசா புரிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அவ்வளோ நம்பிக்கையா இருப்போம். வார்த்தையை கேட்டோம், நம்மால நம்ம கலக்கத்தோடு இருக்க காரணம் என்ன அப்படின்னா நமக்கு அந்த வசனம் சரியாக புரியவில்லை. உண்மையில இயேசு 3.5 வருஷம் சீஷர்கள்ட்ட அதிகமா பேசினது ஆமென். அவர் பாடு மரணத்தை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அவங்களுக்கு அது புரியாததுனால அவர் உயிர்த்தெழுந்த அந்த நாளில அவங்க அறை கதவெல்லாம் அடைச்சிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு புரிஞ்சிருந்துன்னா அந்த அதிகாலையில மொத ஆளா யாரு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதிகாலையில இல்ல, முந்தின நாள் நைட்டே போய் ரெடியா இருப்பாங்க. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க வெளியூர்ல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு வராங்க அப்படின்னா அவங்க வந்து 2 மணிக்கு கழிச்சு நம்ம ஏர்போர்ட்டு போக மாட்டோம். கூடுமான வரையில எவ்வளவு சீக்கிரமா போய் நிக்க முடியுமோ சீக்கிரமா போய் நிற்போம். முந்தின நாள் நைட்டே போய் உக்காந்துருப்பாங்க. ஆமென். ஏன்னா அவங்களுக்கு புரியல அது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நமக்கு புரியும்படி பேசுகிறவர். இன்னொரு விதத்துல ஆண்டவர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா, அவர் பேசும்போது அவருடைய கரம் நீட்டப்படுகிறதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அப்படி ஆண்டவர் 3 விதங்களிலே பேசுகிற அனுபவத்தை நான் இந்த மாலை வேளையிலே சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஆமென். ஒன்று, அவர் கரத்தை நீட்டி தொட்டு பேசுகிறார். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். பேசுறதுக்கு முன்னாடி தொடுறார், தொடுகிறார். சில சொல்லுவாங்க, தொட்டு பேசாத அப்படிமா. ஆண்டவர்கிட்ட சொல்லக்கூடாது, ஆண்டவர் தொடணும். தொட்டு பேசாத, தொடாம பேசு. ஆண்டவர்கிட்ட சொல்லணும், தொட்டு பேசுங்க ஆண்டவரே. ஆமே ஆமே. தொட்டும் பேசுவார், தட்டியும் பேசுவார், தொட்டு பேசுகிறார். ரெண்டாவது, கரத்தை மேல வைத்து பேசுகிறார். மூன்றாவது, கரத்தை பிடித்து பேசுகிறார். இந்த மூன்று அனுபவங்களை காண்பிக்கிறது, மூன்று நிலைகளை காண்பிக்கிறது. இந்த மூன்றாவது நிலைதான் என்னவென்றால் கரத்தை பிடித்து. இப்ப மீட்டிங் முடிஞ்சதும் பெற்றோர் வந்து பிள்ளைங்க கையை பிடிக்கிறது எதுக்கு தெரியுமா? எதற்காக? தொலைஞ்சிடக்கூடாதா? அப்படின்னு நீ ஃபர்ஸ்டே பிடிச்சிருக்கணும். கையை பிடிக்கிறது எதுக்காக? கூட்டிட்டு போறதுக்கு. அப்படிலாம் ஓட மாட்டான், கவலைப்படாதீங்க. ஆமே, கூட்டிட்டு போறதுக்கு கையை பிடிக்கிறோம்னாலே நல்ல கவனமா கேளுங்க. யார் கையை பிடிப்போம்? உங்க பிள்ளைங்க கைதான். உங்க பிள்ளைங்க 5 வயசுல இருக்கிறான்னு வைங்களேன். 5 வயசுல ஒரு பிள்ளை, 18 வயசுல ஒரு பிள்ளை. எந்த பிள்ளை கையை பிடிப்போம்?
எப்பிராயீமை நான் கைப்பிடித்து எதுக்கு பழக்கிறார் தெரியுமா? நடக்க பழக்குகிறார். நீ நட. நான் நடக்கணும்னா எனக்கு ஒரு பாதை இருக்கணும். கர்த்தர் என் கையை பிடிக்கிறார்னா எனக்கு முன்னாடி பாதை உண்டு. கர்த்தர் என் கையை பிடிக்கிறார்னா எனக்கு முன்னாடி வாசல் உண்டு. கர்த்தர் என் கையை பிடிக்கிறார்னா எனக்கு முன்பாக நான் பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா.